அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noor Al Qur'an official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது அல்லாஹ்வினுடைய திருநாமங்களில் ஒரு திருநாமத்தினுடைய சிறப்புகளைத்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த திருநாமத்துக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது, ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்கின்றது. இன்றைய பதிவில் இரண்டு விதமான விடயங்கள் பூர்த்தியாவதற்கான ஒரு அமலை பற்றித்தான் நான் இன்றைய காணொளியில் கூறப்போகின்றேன். இன்ஷா அல்லாஹ் இந்த இஸ்மை சுபஹ் தொழுகையை முடித்தவுடனேயே அந்த இடத்திலிருந்து எழும்புவதற்கு முன் 10 முறை அல்லாஹ்வினுடைய இந்த பெயரை, இந்த வார்த்தையை வெறும் 10 முறை ஓதி உங்களுடைய உள்ளங்கையில் ஊதி உங்களுடைய முகத்தில் அதை தடாவிக்கொள்ளுங்கள். இதனால் நமக்கு இரண்டு விடயங்கள் நடக்கின்றது. முதலாவது, நம்முடைய நாட்டங்கள் விருப்பங்கள் பூர்த்தியாகின்றது. இரண்டாவது, யார் இதை ஓதுகின்றனரோ அவர்களின் மீது அனைவரும் பிரியம் கொள்வார்களாம். வேண்டாம் என்று விலகி சென்றவர்கள் கூட தேடி வந்து எம்மிடம் பேசுவார்களாம். இன்ஷா அல்லாஹ் இதனை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருக்கு செய்யுங்கள். இப்போது அந்த திருநாமம் என்னவென்று பார்ப்போம். யா பாசித்து, தாராளமாக கொடுக்கக்கூடியவனே. வெறும் 2 நிமிடம் கூட செலவழியாது. ஆனால் நமக்கு சிறந்த 2 தேவைகளை கபூலாக்கி தருகின்றது. முதலாவது, நம்முடைய நாட்டங்கள் விருப்பங்களை பூர்த்தியாக்கி தருகின்றது. இரண்டாவது, எல்லோருமே எம்மை பிரியப்படுகின்றார்கள். இப்படி என்றால் உலகில் மகிழ்ச்சியான ஒரு விடயம் இதைவிட இருக்க முடியாது. நிறைய பேர் வருத்தமடையும் ஒரு விடயம்தான், என்னுடைய குடும்பத்துக்குள் நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றது, என்னுடைய கணவன் என்னுடன் பேசி பல நாட்கள் ஆகின்றது, என்னுடைய பிள்ளை என்னிடம் பேசி பல நாட்கள் ஆகின்றது, என்னுடைய பெற்றோர்கள் என்னிடம் பேசி பல நாட்கள் ஆகின்றது, என்னுடைய நண்பர்கள் என்னுடன் பேசி பல நாட்கள் ஆகின்றது. எம்மிடமுள்ள பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி அவர்கள் என்னிடம் வந்து பேச வேண்டும் என்று நினைப்பவர்கள். இந்த இஸ்மை மட்டும் சுபுகுக்கு பின் வெறும் 10 முறை ஓதி உங்களுடைய முகத்தில் தடவிக்கொள்ளுங்கள்.
அவர்கள் மட்டும் கிடையாது, எல்லோருமே தேடி வந்து உங்களிடம் பேசுவார்கள், உங்களிடத்தில் பிரியப்படுவார்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த எளிமையான அமலை நாம் அனைவரும் செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து நிஹ்மத்துகளையும் இன்னும் அனைவருடைய பிரியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு நற்கிருபை செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.